ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே ஆஃபீஸுக்கு போனால் ராகவ் என்ன பண்ணுறாங்க, எப்படியாவது நீ நல்லா பேசணும் அப்படின்னு ஜாடையில் சொல்ல, இங்கே அபியும் சரிங்க அப்படிங்கல. இங்கே லாவண்யா செம்மையாக அப்படியே ஓட்டுறாங்க. உனக்கெல்லாம் என்ன தெரியும்னு நீங்கள் வந்திருக்க, சும்மா ஏதோ தச்சியா மாடெல்லாம் தச்சியா வச்சியான்னு இருக்கணும். ஆனால் ஆஃபீஸ் விஷயம் பேசுகிறது, மீட்டிங்கு, டெண்டர் எடுக்கிறது எல்லாமே உன்னாலாம் ஒன்றுமே பண்ண முடியாது, நீலாம் எதுக்கு இங்கே பெருமை பீத்திட்டு வந்திருக்க அப்படின்னு மட்டம் தட்டி பேசுகிறாங்க. உடனே ஹலோ இங்கே பாருங்கள், உங்களுக்கு என்ன ஒரு வகையில் தெரியுதோ அது மாதிரி எனக்கு என் வகையில் தெரியும், அதை பற்றி நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே சுந்தரி கால் பண்ணுறாங்க, இந்த மாதிரி அவள் வந்திருக்கா, அவளை நீ சும்மா விட்டுறாத, நான் பயங்கரமாக காய்ச்சி விட்டுறேன் அப்படிங்கிறாங்க. நீங்கள் கவலைப்படாதீங்க ஆண்டி அப்படின்னு லாவண்யா சொல்ல, உடனே இங்கே பாரு, நீ சும்மா திட்டுறதும் காய்ச்சி விட்றதெல்லாம் பெருசு இல்லை, அவளை பேச விடாமல் ஏதாவது பண்ணி குட்டிக்காரட்டை பண்ணி இந்த டெண்டர் ஆர்டர் கிடைக்க விடாமல் பண்ணு. ஐயோ ஆண்டி, இது எவ்வளோ நட்டம் ஆயிரும் தெரியுமா, இது மட்டும் கிடைச்சா எவ்வளோ லாபம் தெரியுமா. இங்கே பார், லாபம் நமக்கு தேவையில்லை, நட்டம் வந்தாலும் வந்துட்டு போகுது. உனக்கு ராகவ் வேணுமா வேணாமா? ஆண்டி ஆண்டி எனக்கு வேணும் அப்படின்னா நீ எதை பற்றியும் பார்க்காத, கவலைப்படாத, நானே சொல்கிறேன், எங்கள் வீட்டு சொத்து தானே, உனக்கு என்ன, அது போனால் போயிட்டு போகுது, நீ இந்த மாதிரி பண்ணு அப்படிங்கிற. சரிங்க ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு தப்பு தப்பாக ப்ரிப்பேர் பண்ணி இங்கே அபிக்கிட்ட கொடுக்குறாங்க. அவங்களும் என்ன பண்ணுறாங்க, மனப்பாடம் பண்ணிடுறாங்க, வந்துடுறாங்க. ஆஃபீஸர்ஸ் எல்லாம் வந்து மீட்டிங்கில் உட்காடுறாங்க. அபி என்ன பண்ணுறாங்க, நம்ம வந்து நம்ம அப்படின்னு தமிழில் ஆரம்பிக்கிறாங்க. உடனே லாவண்யா வந்துட்டு, இவங்க பெரிய வெள்ளைக்காரனுக்கு பிறந்த துறை, இவங்க மங்கம்மா, ராணி மங்கம்மா என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு தமிழ் தெரியாது அப்படின்னு சொன்னோடனே அப்படியே பார்க்குறாங்க அபி. ஓ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார், இதை படித்து சொல்லு அப்படின்னு மட்டமாக தப்பு தப்பாக வேறு சம்மந்தமே இல்லாத கொடுக்குறாங்க. அதை படித்து பார்த்துட்டு சொல்ல சொல்ல இங்கிலீஷில் சொல்கிறாங்க, தனக்கு முடிஞ்ச அளவுக்கு இங்கிலீஷில் சொல்கிறாங்க அபி. ஆனால் அவங்களாம் பார்த்துட்டு நம்ம இங்கே வந்திருக்க மீட்டிங்க்கும் நீங்கள் பேசுகிறதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லையே அப்படின்னு சொன்னோடனே தூக்கி வாரி போடுது. எல்லாரும் திட்ட ஆரம்பிக்கிறாங்க. உடனே லாவண்யாவும், என்ன அபி உனக்கு தெரியும், இதெல்லாம் வேணாம்னு சொன்னால் கேட்குறீங்களா? ராகவ் என்ன ராகவ், இவங்களை வர சொல்லி ரொம்ப அசிங்கப்பட்டு இப்போ பாரு எவ்வளோ அசிங்கமாக போச்சு, இப்போ அந்த டெண்டர் ஆர்டர் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு சொல்லி அபி அந்த பக்கத்து போயிடுறாங்க. அப்படியே ராகவும் கொஞ்சம் முறைச்சி பார்த்து திட்டுறாரு. போயிட்டு என்ன முருகா இப்படி என்ன சோதிக்கிற, நான் வந்து முன்னுக்கே வர முடியாதா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்க்குறாங்க, சரி இப்போ இருக்கிறத வச்சு நானே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. ராகவும் என்ன பண்ணுறது தெரியாமல் இருக்கையில வேகமாக அங்கேருந்து லாவண்யா ஆரம்பிக்க போகிறாங்க. அபி வேகம் பாஞ்சு வந்து புயலாக நிற்கிறாங்க. இங்கே பாருங்கள் என்னால் முடியும், நானும் எல்லாத்தையும் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன இது, இது பெரிய இதாக, நம்ம கம்பசூத்திரமா என்ன, தமிழில் நினைக்கிறத அப்படியே இங்கிலீஷில் சொல்ல வேண்டியதான் அப்படின்னு என்னென்ன சொல்ல நினைக்கிறாங்களோ அப்படியே இங்கிலீஷில் சொல்லிடுறாங்க. சொன்னகையோட இதுங்கெல்லாம் கையத்தட்டுதுங்க. இங்கிலீஷில் ரெண்டு வார்த்தை சொன்னாலும் ஐ ஹேட் you அப்படின்னா கூட அவங்களுக்கு பிடிக்கும் போல இருக்குது. அந்தளவுக்கு சூப்பர் அபி கலக்கிட்டீங்க, வெல்டன் சார், சூப்பர் ஆள் சார் நீங்கள் வச்சிருக்கிற பிஏ அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு சந்தோஷப்படுறாங்க. ராகவும் வெறும் மகிழ்ச்சி அடைகிறாரு. இங்கே லாவண்யா மட்டும் பொசுங்கி போன பாம்பு மாதிரி கிடக்குது. அப்படியே சுருண்டு போய் ஒன்றுமே பண்ண முடியாமல் ச்சே இப்படி பண்ணிட்டாலே இவளை கவுக்கலான்னு பார்த்தா அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அபி வந்து கெத்தா சிரிக்கிறாங்க. என்னடி மவளே இப்படி போய் உட்காந்துட்டியா முக்காடு போட்டு அப்படிங்கிற மாதிரி. அப்புறமா ராகு வெளியில் போகிறாரு. போனவர் திரும்பி வராரு. போன மச்சான் திரும்பி வந்தால் பூ மனத்தோட அப்படிங்கிற மாதிரி கையை நீட்டுறாரு. Thanks அபி அப்படிங்கிறாரு. அப்படியே ஜாடையில் தான் அவருக்கு தான் வாய் போச்சே குரல் போச்சே. கை கொடுத்தானே அவங்க அபிக்கு சந்தோஷம் தாங்கலை. மின்சாரம் பாயுது, மின்சாரம் என் மீது பாய்கின்றதே அப்படிங்கிற மாதிரி கையில் பாஞ்சிருச்சு. கை கொடுத்தோன்னே அவங்களுக்கு அளவில்லாத சந்தோஷம். அதுக்கப்புறம் ராகவ் கொண்டு போகிறாரு. போன கையோட பார்க்குறாங்க லாவண்யா வச்சு செய்கிறதுக்கு வராங்க. அங்கே ராகினியை வச்சு செய்கிற மாதிரி.
பக்கத்தில் வர்றாங்க. என்ன லாவண்யா மேடம் எனக்கு ஒன்றுமே தெரியாது அப்படி இப்படி நீங்களே எப்படி சாதிச்சேன் பார்த்தீங்களா அப்படிங்கல. சரி சரி இப்போ என்ன சாதிச்சுட்ட, சொல்லிட்ட முடிஞ்சிருச்சு, அதெல்லாம் வந்துருச்சு, அதான் ஆர்டர் கிடச்சிருச்சு, இப்போ என்ன அதை பற்றி பேசிக்கிட்டு அப்படின்னு அழுவ பார்க்குறாங்க. ஹலோ எஸ்கியூஸ் மீ அப்படின்னு சொடுக்க போடுறாங்க. அது எப்படி நான் தப்பு பண்ணால் மட்டும் முன்னாடி நின்று தம்பட்டை அடிக்கிறீங்க, இப்போ நான் தோற்று நான் ஜெயிச்சிட்டேன்னு சொன்னோன்னே அதை தாங்கிய சக்தியிலையோ ஓடுறீங்க நழுவிக்கிட்டு. ஏய் இப்போ நான் என்ன பண்ணணும்னு நினைக்கிறேன், நான் ஒன்றும் பண்ண முடியாது, நான் கிளம்பணும் அப்படின்னு வெளில கிளம்புறாங்க. எங்கே போகிற வேகமாக அப்படின்னு கேட்கல. எங்கேயோ நான் போகிறேன், உனக்கு என்ன, அதெல்லாம் முடியாது சொல்லணும் அப்படிங்கல. நானும் ராகவும் ஹாஸ்பிட்டல் போகிறோம் அப்படின்ட்டு வெளில வராங்க. என்னது ஹாஸ்பிட்டலா, எதுக்கு அப்படின்னு வேகமாக வர. இங்கே ராகவ் என்ன பண்ணுறாங்க, ரெடி ஆகுறாங்க. லாவண்யா வா ராகவ் நம்ம போவோம் அப்படிங்கல. இருங்க இருங்க, எதுக்கு எங்கே போகணும் அப்படிங்கல. ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம் அப்படிங்கிறாங்க. எதுக்கு போகணும், அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. ஏன், அதெல்லாம் நான் கை வைத்தியம் நிறைய வச்சுருக்கேன் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க? ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு கஷாயம் காய்ச்சி கொடுப்பேன், அதை குடித்தாலே நல்லா வந்துடும், போதுமா அப்படிங்கிறாங்க. பார்க்குறாங்க ராகவ், அதெல்லாம் தேவையில்லை, நீ போறியா அப்படிங்கிற மாதிரி ஜாடையில் சொல்கிறாரு. பார்க்குறாங்க லாவண்யாட்ட வர்றாங்க. அபி வந்த கையோட சொல்கிறாங்க, என்ன என் புருஷனை கூட்டி போகிறதுக்கு எனக்கு தெரியும், நீ ஹாஸ்பிட்டல் போய்ட்டு எல்லாம் பண்ண போறியா, கிளம்பி போ அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்ட அனுப்பி விட்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னென்னமோ பொருள் வாங்கிட்டு வராங்க. வச்சு அப்படி காய்ச்சுறாங்க, கஷாயம் காய்ச்சி கொண்டாந்து கொடுக்குறாங்க. இதை சாப்பிடுங்க குடிங்க, உங்களுக்கு டக்குன்னு 10 நிமிஷத்தில் சரியாயிரும் அப்படிங்கிறாங்க. ராகவ் ஃபஸ்ட்டு மறுக்கிறாங்க. இருந்தாலும் வேறு வழி இல்லாமல் அடுத்து மூஞ்சியை சுரிச்சுக்கிட்டே குடிச்சு முடிச்சிடுறாங்க. குடிச்சதுக்கப்புறம் லாவண்யா கத்திக்கிட்டே எடுக்கிறாங்க, தேவையா ராகவ், எதுக்கு இதெல்லாம் வாங்கி குடிக்கிறியா அப்படின்ட்டு. அப்புறம் ராகவ் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் இவருக்கு குரல் நல்லா வந்துடுதுங்க. நல்லா பேச ஆரம்பிக்கிறாரு. ஐயோ சூப்பராக வந்துருச்சு அப்படின்ட்டு ஃபோன் வருது. அந்த சமயம் ஃபோன் பேசிக்கிட்டு இருக்காங்க. அபி வர்றாங்க. அபியை பார்த்தோன்னே டக்குன்னு ஃபோனை வச்சுட்டு பெ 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 அப்படிங்கிறாரு. அபி வந்துட்டு ராகவ் அப்படின்னு என்னமோ கேள்வி கேட்குறாங்க. இங்கே பதிலே சொல்ல மாட்டேங்கிறாங்களா. சரிடி மவனே சொல்ல மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு பாம்பு அது இதுன்னு சொல்லி என்னென்னமோ சொல்லி பயமுத்துறாங்க. எங்கே எங்கே அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக தாம் தூம்னு குதிச்சு ஐயோ வேணாம் இல்லை காப்பாற்று அப்படிங்கிற மாதிரி உளறிடுறாரு. உளர்ன கையோட அபி சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. போதுமா வாய் பேசிட்டீங்களா, உங்களுக்கு வாய் வந்துருச்சுங்கிறது எனக்கு நல்லா தெரியும், நான் வரும்போதே நினச்சேன் நீங்கள் யார்கிட்ட ஃபோனில் பேசிக்கிட்டு இருந்தீங்க, கேட்டால் இல்லைங்கிறீங்க, அதுவும் கேட்குறாங்க என்ன யார்கிட்ட பேசுறீங்கன்ட்டு ஆன்னு அப்படி ஜாடை காமிச்சிடாரு. இன்னும் குரலே வரலேன்ட்டு ஏமாற்ற பார்த்தாரு. ஆனால் யாருக்கிட்ட, நம்ம அபிகிட்ட முடியுமா என்ன, கரெக்டாக வாயை கொடுத்து வாயை வாங்கிடுறாங்க. இங்கே பயப்புள்ள மாட்டிக்கிறது. ஆமாம் குரல் வந்துருச்சு, இப்போ என்ன சொன்னால் நான் சந்தோஷம் தானே படுவேன் அப்படின்னு இவங்க சொல்ல, சரி சரி விடு அதான் வந்துருச்சு, ரொம்ப thanks அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் வெளியில் வராங்க. லாவண்யா பார்க்குறாங்க. என்ன லாவண்யா மேடம், நான் பட்டிக்காடு, எனக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்னு சொன்னீங்களே, இப்போ பார்த்தீங்களா இந்த பட்டிக்காடு பழங்காலத்து முறையில் உள்ளவ எப்படி சரி பண்ணிட்டேன் பாருங்க அரை மணி நேரத்துக்குள்ளே அப்படிங்கிறாங்க. சரி சரி இப்போ என்ன இதை வச்சு சரி பண்ண முடியுமா, வாங்க ராகவ் நம்ம ஹாஸ்பிட்டல் போவோம் அப்படின்னு கூப்பிட்றாங்க. மறுபடியும் வெக்கமே இல்லாமல், ஏ என்ன கிறுக்கா நீ, எனக்கு தான் குரல் வந்துருச்சு நல்லா ஆயிடுச்சு, அப்புறம் எதுக்கா நீ வா போன்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்க, அது அபி எதிரியாக இருந்தாலும் அவன் நமக்கு நல்லது பண்ணியிருக்கா அப்படிங்கிற நம்ம பாராட்டத்தையும் செய்யணும் அப்படின்ட்டு எனிவே thanks அபி அப்படிங்கிறாங்க. ஐயோ thanks சொல்லிட்டீங்களா சந்தோஷம் அப்படின்னு, என்ன லாவண்யா பாத்தியா என் புருஷனை அப்படிங்கிற மாதிரி ஜாட காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து எல்லாத்தையும் சந்தோஷமாக சொல்கிறாங்க. அபி முரளி வந்து பொங்கி எறிகிறான்.
ஐயோ இது என்ன இவ்வளோ ஒன்று சேர போகிறதுக்குள்ளே நல்லா இருக்குதுல்லே அப்படின்ட்டு தாத்தா பாட்டியும் இங்கே அக்காவும் என்ன பண்ணுறாங்க, அஞ்சலியும் சூப்பர் சூப்பர் ராகவ் பத்தியா அபியை கூட்டிகிட்டு போகணும்னு சொன்னது நல்லதாக போச்சா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாக்கா ஆமாக்கா நல்லா பேசிட்டாக்கா, எனக்கே ஆச்சரியமாக போயிடுச்சு, அவ்வளோ வந்தவங்களாம் பாராட்டினாங்க, ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதை விட என் குரலையும் சரி பண்ணது இவதாக்கா, இன்னைக்கு ரெண்டு விஷயம் சந்தோஷப்படுத்திட்டா, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அபி உனக்கு என்ன வேணான்னு கேளு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் ஐயோ பழைய ஞாபகத்தில் கேட்டுவிட்டேனே, இவளை நம்ம கண்டாலே பிடிக்காத இவளுக்கு இவளை அப்படின்னு நினைக்கிறாங்க. இருந்தாலும் பாட்டி அஞ்சலியும் ஐயோ என் பேரை கேட்டுட்டேன் அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்களா. அதை பார்த்துட்டு ராகவால டக்குன்னு கட் பண்ண முடியலை, அதை நடிக்கிறத அப்படியே கண்டினியூ பண்ணுறாரு. அபி உனக்கு என்னம்மா வேணும், நீ எது கேட்டாலும் நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்ல சொல்ல அங்கே முரளிக்கு அப்படியே உசுறு போகுது. சே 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 அப்படின்னு வந்துக்கிறாரு. இங்கே அபி வந்து எனக்கு என்னங்க வேணும், வரும்போது எப்பவும் போல மல்லிகைப்பூ அல்வாவும் வாங்கிட்டு வந்துருங்க அப்படிங்கிறாங்க. என்னது அல்வா மல்லிகைப்பூமா? ஆமாம் அப்படிங்கிறாங்களா. சரி சரி வாங்கிட்டு வரேன், அங்கே தான் பார்த்துக்கிட்டே இருக்குதுல்லே, எப்படா மீனை பிடிப்போம் குளம் வத்தோம் அப்படின்னு கொக்கு காத்திருக்க மாதிரி இங்கே பாட்டியும் அஞ்சலியும் பார்த்துட்டே இருக்காங்க. நான் ஏதாவது திட்டுனா என்னை பிடிச்சி வாங்கி விட்டுருவாங்க, அதனால் உனக்கு வாங்கிட்டு வரேன் செல்லம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இப்போ எங்கே போகிறீங்க, நாளைக்கு வாங்கிக்கலாம் செல்லம் அப்படின்னு அபி சொல்ல, வாங்க நமக்கு மேலே வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. இதோ வந்துட்டேமா அப்படின்னு தாங்கி தடுக்கி உள்ளார போகிறாரு ராகவ். அதெல்லாம் பார்த்து இங்கே வெந்து நொந்து போயிட்டே இருக்கிறாங்க முரளி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.